ஏன்னா உனக்கு என்னைய பார்த்தா எப்படி தெரியுது இல்ல கேக்க. போன மாசம் மட்டும் ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாங்க. இல்ல என் காதுல பூச்சி தீட்டு அலைத மாதிரி தெரியுதா என்ன? நான் வாங்குறது இந்த பத்து ரூபா பாலுக்கும் அந்த கொஞ்சம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய்க்கு சாமான் வாங்குவேன். இதுக்கு ஒரு மாசம் கணக்கு வச்சா ஆறாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாயா வரும் இல்ல கேக்கேன்.
குருவி கூட ஆச்சி, நான் உண்மையாதான் சொல்லுதேன். அவ்வளவு ஆயிட்டு போன மாசம். ஏன் என்னை நம்ப மாட்டிக்கிய?
அது எப்படி டி ஆகும்? மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய்க்கு மேல எனக்கு ஒரு ரூபா ஆகாது. நீ என்னோட இந்த மாசம் டபுள் மடங்கு சொல்லுத. என்ன ஏது எனக்கு கணக்கெல்லாம் ஒழுங்கா எடுத்து காமி.
ஐயோ, இங்க என்ன ஒரே சண்டையா இருக்கு. ஒருவேளை நம்ம வாங்கினதை வச்சுதான் எதுவும் பேசிக்கிட்டு இருக்காவளோ? இங்க பாருங்க குருவி கூட ஆச்சி, நான் கணக்கெல்லாம் கரெக்டா தான் எழுதி வச்சிருக்கேன். கேட்டியலா? நீங்க வாங்கினது மட்டும் இல்ல, நீங்க லட்டுவை வந்து நீங்க வாங்க சொல்லிருக்கீங்க அன்னைக்கு. என்னதோ பால் பாக்கெட் அது இதுன்னா, அதுக்கப்புறம் முட்டாய் எம்புட்டு முட்டாய் வாங்கியிருக்கா தெரியுமா? அவ டெய்லி வாங்குற நேரம்லாம் நீங்க தான் உங்க கணக்குல எழுத சொல்லிக்கிட்டீங்கன்னு சொல்லிக்கிட்டு அவ ஒரு ஒரு நாள் இந்த இழந்த பழ முட்டாயிங்க, ஒரு ஒரு நாள் பிரைஸ் கொண்டாங்க, இப்படி அவளுக்கே நான் அவ்வளவு கணக்கு கொடுத்துருக்கேன். அந்த கணக்கெல்லாம் நான் எங்க எழுதுவேன் சொல்லுங்க? ஐயோ, இந்த கடைக்காரி எல்லாத்தையும் விளாவரியால அந்த கிளவிட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இது என்னை கொன்றுமே. நான் வேற சும்மா வாங்குவோம் கணக்கு எழுதி அமௌண்ட்டை மட்டும் தானே சொல்ல போறேன், அதுக்கு என்ன தெரிய போகுதுன்னு நினைச்சு இவ என்ற உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கா எல்லாத்தையும்.
என்னட்டி சொல்லுத? லட்டு முட்டாய் கிட்டாய் வாங்கினா அதுக்கு எப்படி நான் பொறுப்பாக முடியும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதாச்சி, நீங்க தான் சொன்னீங்க உங்க கணக்கை எழுதி கூட சொல்லின்னு அவ சொல்லுதா.
ஏவ்லா நான் சொன்னேன் சரி அதை ஒத்துக்கிடுதே. நான் ஆனா அன்னைக்கு ஒரு நாள் தான் என் கணக்குல எழுதிக்கிடுவா, நீ சரி வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அவ அடுத்தடுத்து வாங்கினா எல்லாத்தையும் என் கணக்குல எழுதி வச்சிருக்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது குருவி கூடாச்சி, ஒழுங்கா கணக்க முடிங்க, அப்பனாதான் கடையில இருந்து ஒரு பொருள் தருவேன். நீங்க பழைய கணக்க முடிக்காம நான் இப்போ ஒரு பொருள் உங்கள்ட்ட தர மாட்டேன்னு சொல்லிட்டேன். உங்க ஃப்ரெண்டு தானே அவ, அவட்டே கேளுங்க. இல்லைனா நம்ம எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே போயிருவோம். இது யாருமா வந்துட்டு எதுவுமே வாங்காம போறீ? ஏச்சி கொஞ்சம் நவலுங்க, கடைக்கு ஆள் வருதுன்னா என்ன ஏதுன்னு பாக்கட்டும். ஏட்டி லட்டு நீ தானே? இல்ல இல்ல, நான் லட்டு இல்ல, நான் லட்டு அக்கா ரவா லட்டு, நான் இல்ல.
ஏட்டி லட்டு பைத்தியம் நின்று விளக்கு மாதிரி பிஞ்சிரும், இங்க வா.
கண்டுபிடிச்சிட்டியடா. சரி சொல்லுங்க, என்ன விஷயம், என்ன ஆச்சு, எதுக்கு என்ன கூப்பிடுதியப்பா?
ஏவ்லா ஒண்ணு வச்சுதாம்ல இங்க இவ்ளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சரி வந்தியே என்ன ஏதுன்னு ஒரு வார்த்தை கேட்டியே, கண்டுக்கிடாத மாதிரி போற நீ.
நான் சரியா கவனிக்கல. சரி விடுங்க, என்ன ஆச்சு, எதுக்கு ஆச்சு சண்டை போட்டுட்டு இருக்கே இப்படி கடையில நின்னு?
எல்லாம் ஒன்னாலதான் தெரியாத மாதிரி கேக்கியே. அன்னைக்கு ஒரு நாள் சரி டீ போடுறதுக்கு பால் கிலோ வாங்கிட்டு வான்னு சொன்னேன். அதுக்கு வரத நேரம் போற நேரம்லாம் வாங்கிட்டு ஏன் பேர்ல கணக்கு எழுதி படிச்சுட்டு போயிருக்கியே. இல்ல என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது இல்ல கேக்கேன்.
எப்படி தெரியுது? இளிச்சவாய் கலை மாதிரி தெரியுது.
என்னடி சொன்ன?
ஐயோ, மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டேனே. குருவி கூடு கிளவி, பாத்தியா நீ இப்படி பேசிட்ட பத்தியா? நான் இத்தனை நாளா உன்னைய கூட பிறந்த ஆச்சி மாதிரி நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா? உனக்கு தான் யாரும் இல்லையே. ஆ, பிள்ளைகள் இல்ல, புருஷன் இல்ல, ஒத்து கட்டையில கிடக்க. நாளை பின்ன நீ படுத்து படுக்கை ஆயிட்டா உன்னை நான் தானே பார்க்கணும். நான் இந்த முட்டையை வாங்கி தின்ன காசை நீ கட்ட மாட்டியா சொல்லு?
ஆ உன இத உன்னை சொல்லிடுறாளுவோமா. சரி பொழைச்சு போய் இந்த ஒரு டைம் விடுது. இதுக்கப்புறம் எனக்கு வாங்கிட்டு என் பேர்ல கணக்கு கணக்கு எழுதுனியா மவளை, அடுத்து நான் மனுஷியா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ.
எப்பா கிளவி மன்னிச்சிட்டு நல்ல வேலை.
யானா ஏட்டி எப்போது எனக்கு நான் மாசம் ஃபுல்லா சாமான் வாங்குது, பால் வாங்குது, மூவாயிரம் ரூபாய் தாட்டி வரும். அது எப்படி ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல அப்படி என்னத்தை தாட்டி வாங்கி தின்ன இந்த கடையில?
யாச்சி அது வேற ஒண்ணும் இல்லை, இந்த இங்கிட்டு வாங்க. இந்த அருக்கு பாத்தீங்களா பிரைஸ் அட்டை, அததான் அப்பப்ப வாங்கி சொரண்டு வேச்சி. எப்படி இந்த தெருல இருந்து அந்த தெருவுக்கு எப்படி இந்த கடையோடி தானே போவேன். எங்க வீட்டுல இருந்து இந்த நீலாம்பரி அக்கா வீடு, பிளாக்கி வீடு, அப்படி அங்க இங்கன்னு போகும்போது இந்த கடைக்கு வருவேனா? இங்க பார்த்தா இந்த பிரைஸ் அட்டையில இங்க இருங்க அழகழகா பத்து ரூபா இருபது ரூபா முப்பது ரூபான்னு போட்டு வச்சிருக்காளா. அந்த சைடு ஒரு அட்டை இருக்கும், அதுல ஃபுல்லா கிளாஸ் டம்ளர் அப்படி இப்படின்னு இருக்கும். அதெல்லாம் வாங்கி அப்பப்போ சுரண்டி சுரண்டி பாப்பேச்சி. ஆனா ஒரு ஒரு சமயம் விழு, ஒரு ஒரு சமயம் ஒண்ணுமே விழ மாட்டேங்கி கேட்டியலா. அது போக இந்த புளிப்பு முட்டாயி, அப்புறம் நம்ம சின்ன வயசுல வாங்கி திம்மாமே அந்த பொடி, அப்படி இப்படி நிறைய வச்சிருக்காய்வா. பார்க்கும்போதே கண்ணெல்லாம் பறிக்கி. அதனால அப்பப்போ வாங்கி திம்ப என்ன அறியாம அவ்வளோ காலம் வாங்கி தின்றுருக்காச்சி. அதுவும் இல்லாம அந்த பிரைஸ்ல தான் ரொம்ப காசு ஆயிருக்கும்னு நினைக்கேன்.
ஏலா பாதவதி, இப்படி ஒண்ணுக்கு மத்ததை வாங்கி தின்னு என் காசு ஃபுல்லா சோலி முடிச்சிருக்கியே நீ. இதுக்கு பதிலா எனத்தையும் காய்கறி பலசர ஜாமா ஜாமா அப்படி வாங்கினா கூட ஒரு பிரயோஜனம். இதை ஏட்டி வாங்கி தின்ன மூவாயிரம் ரூபாய்க்கு?
ஏ கிளவி, உனக்கு சொன்னா புரியாத, இரு வா ரெண்டு பிரைஸ் அட்டை வாங்கி சொரண்டுவோம், அப்பதான் உனக்கு தெரியும். ஏ பரட்ட முடியக்கா, ரெண்டு பிரைஸ் அட்டை குடு. காசு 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 கொண்டாங்க, காசு தந்தா தாரேன். ஒரு அட்டை அஞ்சு ரூபா, ரெண்டு அட்டை பத்து ரூபா. கொண்டாங்க பத்து ரூபா தாங்க, அட்டை தாரேன். ஏக்கா அதை இந்த ஆட்சி கணக்குல எழுது, ரெண்டு அட்டை தானே, சும்மா ஒண்ணும் செய்யாது கொண்டா. இருந்தாலும் பழைய பாக்கியே இருக்கு, இன்னும் வேற நீங்க அடுத்தடுத்து கேக்கிய.
ஆமா ஆமா, ரொம்ப பண்ணாத, கூட பத்து ரூபா தானே சேர்த்து எழுது. கழுதையை தந்து தொலைக்க வேற என்ன செய்யறேன்னு அட்டை கொண்டை வச்சு எழுத மாதிரி. அப்படி என்னதான் அந்த பிரைஸ்ல இருக்குன்னு பாக்கட்டும்னா.
சே இன்னைக்கு யாரு மூஞ்சில முழிச்சேனோ, சும்மாவே பழைய பாக்கி இன்னும் வராம கிடக்கு, அதுக்குள்ள புதுசா கடை கேட்காவோ என்னதான் செய்யவோ. ஆஹ் இந்தாங்க இந்தாங்க ரெண்டு அட்டை தானே. யாச்சி இங்க ஆறுங்க, இதான்
இந்த அட்டையை வாங்கி வாங்கி என் காசெல்லாம் வம்பாக்குற. சரி உரசி பாப்போம், ஒருவேளை நம்ம அதிர்ஷ்டத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வந்தா பழைய பாக்கிய தீர்த்தரலாம்.
நல்லா சொரண்டுங்காச்சி, நல்லா சொரண்டுங்க. நகத்தை வச்சு சொரண்டிடுவீங்களா, இல்லைன்னா காயின் கீன் வாங்கி தரட்டுமா? சொரண்டுதீங்களா?
ஏட்டி இங்க இங்க எனக்கு ஸ்டார் வந்திருக்கு டி. பிரைஸ் பிரைஸ் இங்க பாரு. ஏட்டி ஸ்டார் விழுந்திருக்குன்னா எப்படியும் பெரிய காசா தாண்டி இருக்கும். பத்து ரூபா இருபது ரூபா அதுல எழுதிருப்பாங்க. பாரு ஸ்டார் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு பத்தாயிரம் இருபதாயிரம் அப்படி இருக்கும் பிரைஸ்.
ஏ பாட்டி, ஸ்டார் வந்துச்சுன்னா ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். நீங்க வேற ஒருத்தர்.
ஏட்டி இவ என்ன சொல்லுதா? உண்மையாவா? அப்ப ஒண்ணு இல்லையா ஸ்டார் வந்தா?
ஆமாச்சி ஆமா, ஸ்டார் வந்தா ஒண்ணு இல்லைன்னு அர்த்தம். சரி கவலைப்படாதீங்க, என்கிட்ட தான் ஒரு அட்டை இருக்குல்ல, இதுல லம்ப அமௌண்ட் வரும். வெயிட் பண்ணுங்க, சொரண்டி பாக்கேன். ஏ சொரண்டி சொரண்டி நல்லா சொரண்டி சொரண்டி சொரண்டி, எனக்கு அடிக்க போகுது அதிர்ஷ்டம். சொரண்டி சொரண்டி.
ஏ பைத்தியம் பைத்தியம், நம்பர் வந்துட்டு போதும் போதும், இதுக்கு மேல சொரண்டாத, பேப்பர் பிஞ்சு வந்துட போகுது.
ஐ வந்துட்டு வந்துட்டு பிரைஸ் படம் போட்டு அதுல ரெண்டு ரெண்டு ரெண்டுன்னு வந்திருக்கு.
ஏலா பரவாயில்ல, அஞ்சு அஞ்சு பத்து ரூபா செலவழிச்சு இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு பாரு.
அடடே, இருநூத்தி இருபத்தி ரெண்டு ரூபாயாம்ல. நல்லா குடுப்பாவோ குடுப்பாவோ. அது நம்பர் ஆச்சி நம்பரு.
ஏலா பின்ன நம்பர் இல்லாம இது என்னது? நம்பர் தான் நானும் சொல்லுது, இது என்னலாம் சொல்லுதா? இளவு ஒண்ணும் புரிய மாட்டேங்கி.
அது ஒண்ணும் இல்லச்சி, ரெண்டு ரெண்டுங்கிறது நம்பரு. அந்த ஒரு போஸ்டர் இருக்கு பாருங்க, அதுல இந்த நம்பருக்கு என்ன வருதோ அதை தான் அவ பிரைஸா கொடுப்பா. இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன். இந்தாங்க இந்த பிரைஸ் அட்டியை புடிச்சிருங்க, பத்திரமா புடிச்சிருங்கன்னு நான் போய் பார்த்துட்டு வரேன்.
என்னமா இவ்வளவு தினுசு தினுசால சொல்லுதாளுவோ, எப்படி என் காசை வம்பாக்குனான்னு இப்பதானே தெரியுது.
ரெண்டு ரெண்டு ரெண்டு. யாச்சி யாச்சி யாச்சி, நம்மளுக்கு பிரைஸ் விழுந்திருக்கு. ரெண்டு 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 நம்பர் இருக்கு.
ஏட்டி பரவாயில்லடி பரவாயில்ல, நான் கூட எங்க காசு அம்பாயிரமோ நினைச்சேன், எவ்வளவு விழுந்திருக்கு?
ஏக்கா பரட்ட முடியக்கா, காசு எடு காசு எடு.
ஏட்டி எவ்வளவு விழுந்திருக்கு சொல்லு.
ரெண்டு ரெண்டு நம்பருக்கு ரெண்டு ரூபா விழுந்திருக்கு தெரியுமா?
பைத்தியம், ரெண்டு ரூபா தான் விழுந்திருக்கா?
ஆமா ஆச்சி, சும்மா இருங்க. ஏ கொண்டா கொண்டா பரட்ட முடி, ரெண்டு ரூபாயே கொண்டா. லட்டு ரெண்டு ரூபா சில்லற இல்ல, அப்புறமா வந்து வாங்கிக்கிடுதியா? இந்த போங்கே ஆகாது. அப்ப ரெண்டு ரூபாய்க்கு அந்த தேன் முட்டாயாவது புளிப்பு முட்டாய் ஏதாவது கொண்டா.
ஏட்டி பைத்தியம், பத்து ரூபா செலவழிச்சிருக்கோம், ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு, நீ என்ன சந்தோஷமா இருக்க?
ஏ குருவி கூட ஆச்சி ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு. என்ன இருந்தாலும் நம்மளுக்கு பிரைஸ்ல ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு. அப்ப எப்படி பாரு, ரெண்டு ரூபா என்ன சும்மா யாரும் தருவாங்களா சொல்லு? பாரு நம்மளுக்கு ரெண்டு ரூபா பரிசு கிடைச்சிருக்குல.
ஏ பைத்தியம், நான் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு அட்டை வாங்கியிருக்கேன், நீ அஞ்சு ரூபாய்க்கு அட்டை வாங்கியிருக்க. எனக்கு ஸ்டார் வந்துச்சுன்னு ஒண்ணும் இல்லன்ட்டா, உனக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் வந்துருக்கு, நீ போய் பாத்தியா? அதுல ரெண்டு ரூபா விழுந்திருக்கு. அப்ப பத்து ரூபாயில ரெண்டு ரூபா போனா எவ்வளவு? எட்டு ரூபா நட்டம் நம்மளுக்கு. நீ என்னடா ரெண்டு ரூபாய்க்கு தேன் முட்டை கீ முட்டை பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியமா நீ?
ஏன் குருவி கூட ஆச்சி, அதே தான் நானே சொல்லுதேன். இப்ப நீ அஞ்சு ரூபாய்க்கு அட்டை வாங்கியிருக்க, எனக்கும் அஞ்சு ரூபாய்க்கு ஒரு அட்டை வாங்கி தந்திருக்க. உன் அட்டையில ஸ்டார் வந்திருக்கு, அதனால உனக்கு ஒண்ணுமே இல்ல. ஆனா என் அட்டையில நம்பர் வந்து எனக்கு ரெண்டு ரூபா கிடைச்சிருக்கு. அப்போ எனக்கு ரெண்டு ரூபா லாபம் தானே. பாரு உனக்கு தான் ஒண்ணும் இல்ல, எனக்கு ரெண்டு ரூபா லாபம். அப்ப நான் சந்தோஷமா தானே இருப்பேன். ஏக்கா நான் அந்த தேன் முட்டை எடுத்துட்டு போறேன், இவ விட்ட பேசிக்கிட்டே இருப்பா.
இப்பதான் தெரியுது எப்படி இவ இவ்ளோ காசு பாக்கி வச்சான்னு.
ஏக்கா எடுத்துக்கிட்டேன். ஏட்டி நீ ரெண்டு ரூபாய்க்கு எடுத்த மாதிரி தெரியலையே, நாற்பது ரூபாய்க்கு எடுத்துட்டு போறடி. மீதி கணக்கையும் சேர்த்து இந்த ஆச்சி பேர்ல எழுதி வாங்கிக்கோ.
ஏட்டி நின்னுட்டி, ஏட்டி நின்னு போயிட்டா. இவளுக்கு என்னை பார்த்தா எப்படி தெரியுது?
யாச்சி அதெல்லாம் இருக்கட்டும், அப்போ மொத்தமா சேர்த்து காசை எப்ப திருப்பி தர போறிய?
ஆ, உன் கடவுள நினைச்சுக்கிட்டே இரு, நான் திருப்பி தருவேனே. தந்துட்டு தான் மறு வேலை பாப்பேன் போட்டி. உன் கடையில என்ன அடுத்த தெரு முக்குல கணக்கா வச்சிருக்கா பாரு, அவ கடையில போய் கணக்கு வைப்பேன். இவ பிரைஸ் வாங்கி தொங்க விடுவாளா, அதுல முக்காவாசி ஸ்டாரா இருக்குமா, எல்லாத்தையும் ஆட்டைய போடுவாளா, இவளுக்கு நாங்க காசு தரணுமா? போவியா இவள. இந்த வச்சுக்கோ இந்த அட்டைய, உன் அட்டையை நீயே வச்சுக்கோட்டி. இந்தா இந்த ஒண்ணுக்கு மத்த அட்டையை வித்துக்கிட்டு இவ்வளவு காசு வேற எதுவும் வாங்கி திங்கிறது தின்னா கூட சரி பரவாயில்லன்னு காசு திருப்பி தந்திருப்பேன். இவ இந்த பிரைஸா வாங்கி அவளும் சுரண்டி இருக்கா, இவளும் கொடுத்திருக்கா. நல்ல கதையாவல இருக்கு.
கிளவி குருவி கூடு கிளவி பல்ல காமிச்சிட்டா போற மரியாதையா பழைய பாக்கி எல்லாம் திருப்பி தந்துரு, இல்லைன்னா முட்டை வாத்தி வச்சிருவேன், கை கால் விளங்காம போயிரும் பாத்துக்கோ.
போட்டி உன்னால முடிஞ்சத பாரு. இவ கடை இல்லன்னு ஆயி போச்சு. நம்ம அடுத்த தெரு கணக்காட்ட தான் போய் கணக்கு வைக்கணும் மாசம் மாசம் சாமான் வாங்கிறதுக்கு. இந்த லட்டு இப்படி பண்ணிட்டால. சரி பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கு தான்.